பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
தண்ணீர் இந்த பகுதியில இருந்து இந்த பகுதியை கடந்து, இந்த ஆற்றை கடந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதியை தாண்டி இந்த தண்ணி போகுது. நம்ம கூட இந்த பகுதியை சார்ந்த எங்க தலைவர் வந்திருக்காங்க. ஆனா இந்த இடம் பேர் என்ன சொன்னீங்க? இது மாத்தூர். அது எந்த ஊரு? அது ஒட்டல் விளை. அதாவது மாத்தூர் பகுதியிலிருந்து தண்ணீரை ஒட்டல் விலைக்கு கொண்டு போயிருக்கிறார். நம்முடைய பெருந்தலைவர் kamarajar காலத்தில் இந்த தண்ணீரை இங்கு கொண்டு போவதற்கு அப்போது இருந்த பொறியாளர்களை கூப்பிட்டு இந்த தண்ணியை அங்க போவதற்கு ஒரு வழி சொல்லுப்பான்னு சொல்லும் போது இந்த தண்ணியை அங்க கொண்டு போக முடியாது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அப்பொழுது பெருந்தலைவர் kamarajar அவர்கள் இதை முடியாது என்று சொல்வதற்கு நான் உன்னை அழைக்கவில்லை, அதற்காக நீ பொறியாளர் படிப்பு படித்திருக்கிறாய், இந்த தண்ணீரை இங்க கொண்டு போவதற்கு வேலையை பார் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படி சொல்லப்பட்டு இந்த பகுதி மக்களுக்கு இங்கே இருந்து விவசாயத்தை தண்ணீர் வீணாக போகிற தண்ணீரை அந்த பகுதியில் இருக்க மக்களுடைய விவசாயத்திற்காக கொண்டு போவதற்காக பெருந்தலைவர் kamarajar அவர்களால் ஏறத்தாழ நூறு அடி உயரத்தில், நூத்தி இருபது அடி உயரத்தில் முன்னூத்தி எண்பத்தி நாலு மீட்டர் இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு முன்னூத்தி எண்பத்தி நாலு மீட்டர் அளவுக்கு இந்த தொட்டி பாலத்தை கட்டி ஏறத்தாழ ஐம்பது எழுபது ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த பாலம் மிக வலுவாக அனைத்து மக்களும் இந்த பாலத்தில் நடந்து சென்று இக்கரையிலிருந்து அக்கறை வரைக்கும் சென்று இதை பார்க்கின்ற வகையிலும் இங்கே இருக்கக்கூடிய பழுதுகளை இங்கே இருக்கக்கூடிய பொறியாளர்களும் பணியாளர்களும் அவ்வப்போது பணி செய்வதற்கு வசதியாக ஒரு சாலை வசதி போன்ற ஒரு பழிப்பாதையையும் மிக அருமையாக அமைத்து இருக்கிறார். இதுதான் நம்முடைய பெருந்தலைவர் kamarajar மிகப்பெரிய சாதனைகளில் ஒரு வலுவான சாதனை என்று சொன்னால் தமிழகத்திலே பசுமை புரட்சியை உருவாக்கியவர், முப்புரட்சி உருவாக்கிய பெருந்தலைவர் kamarajar, கல்வி புரட்சி, தொழில் புரட்சி, பசுமை புரட்சி அப்படி என்பார்கள். இதுதான் பசுமை புரட்சி. பாருங்கள் மக்களே, பாருங்கள், வலதுபுறமும் இடதுபுறமும் பசுமையான இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். இதுதான் பெருந்தலைவர் kamarajar அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பசுமை புரட்சி என்பதை நீங்கள் பார்க்கலாம். மலை பகுதியை பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய மலை, இடையில இருக்கக்கூடிய இடைவெளி, அங்கே இருக்கக்கூடிய மலை, இந்த பகுதியை நீங்க பார்க்க வேண்டிய ஒவ்வொரு தமிழர்களும், உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களும் இந்த காட்சியை பார்க்க வேண்டிய ஒரு இடம். இதை நீங்கள் கண்டிப்பாக இந்த காட்சியை பார்க்க வேண்டும். இது குமரி மாவட்டத்தில் நம்முடைய மார்ஷல் நேசமணி அவர்களால் மீட்கப்பட்ட ஒரு பகுதி என்பது ஒரு குறிப்பிட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு தகவல். ஏறத்தாழ ஆரல்வாய் மொழியிலிருந்து குமரி மாவட்டம் பகுதி தாண்டி திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு திருவிதாங்கூர் வரைக்கும் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை அவர்கள் திருவிதாங்கூர் அரசிடமிருந்து மீட்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமான ஒரு நல்ல பகுதி, செழிப்பான பகுதி இந்த பகுதி என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
எழுபது வருஷமா இந்த பாலத்துல ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாம அப்படி அழகா இருக்கு பாருங்க.
எழுபது ஆண்டு காலம் எவ்வித பழுதும் ஏற்படாமல் தொடர்ந்து தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாம சிமெண்டெல்லாம் இயற்கை சிமெண்ட் எல்லாம் பாருங்க.
மெயின்டெனன்ஸ் இல்ல, சுண்ணாம்பு கூட அடிக்கல.
அவ்வளோ
அன்னைக்கு கட்டிய அந்த கட்டடம், அன்னைக்கு போட்ட அந்த காங்கிரீட் கம்பி மிக அழகாக, இத்தனை நேர்த்தியாக, அருமையான ஒரு மெட்டீரியல், ஒரு கலப்படம் இல்லாத ஒரு மெட்டீரியல் அவைகளை பயன்படுத்தி ஊழலற்ற ஒரு பாலத்தை கட்டி இந்த பாலத்துக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை ஒரு பைசா காசை கூட இழப்பீடு ஏற்படுத்தாமல் இந்த மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலுவான திட்டம் இது. உலக பிரசித்தி பெற்ற ஒரு திட்டம். இப்படி ஒரு திட்டத்தை எந்த நாட்டிலும் எந்த மன்னர்களாலுமே கட்ட முடியவில்லை. ஒரு லட்சம் கோடியில் இன்றைக்கு ஆசியாவில் இரண்டாவது பெரிய பாலம் என்று சொல்லுகிறார்கள். அதிலும் நீர் போக்குவரத்து பாலம் என்பது மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற பாலமாக இந்த பகுதி மக்கள் சொல்லுகின்றார்கள்.